கடையம் அருகே தோரணமலை முருகன் கோயிலில் வெகு சிறப்பாக நடைபெற்ற வருண கலச பூஜைகள். வடகிழக்கு பருவமழையை வரவேற்கும் வகையில் சிறப்பு வழிபாடு. கடையம் அருகே தோரணமலை முருகன் கோயிலில் வடகிழக்கு பருவமழையை வரவேற்கும் விதமாக வருண கலச பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் உள்ள தோரணமலையில் பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி விவசாயம் செழித்திட வேண்டியும் மழை வேண்டியும் வருண கலச பூஜை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று புரட்டாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி வடகிழக்கு பருவமழையை வரவேற்கும் விதமாகவும் விவசாயம் செழித்திட வேண்டியும் வருண கலச பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக தோரணமலை மலை உச்சியில் உள்ள முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அங்கிருந்து இருபத்தோரு கலசங்களில் புனித நீர் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து மலையடிவாரத்தில் வள்ளி, தெய்வானை, முருகன் மற்றும் உற்சவர்களுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பதினோரு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து இருபத்தோரு வேல்களுக்கு பெண்கள் மஞ்சள், குங்குமம் வைத்து வேல் பூஜை செய்து வழிபட்டனர். இதனையடுத்து வருண கலச பூஜையில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.